புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நம்முடைய மஸ்ஜிதுகளில் மஸ்ஜிது சேவை குழுவினுடைய பணிகளை பற்றி தாங்களெல்லாம் அறிந்திருப்பீர்கள். எம்எஸ்கேவில் புதிதாக MSK JUNIORS நாளைய தலைவர்கள் அப்படின்னு ஒரு பிரிவு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் எல்லாருமே எதிர்காலத்தில் அவங்களுடைய வீட்டுக்கும் சரி, அவங்களுடைய நாட்டுக்கும் சரி, சமுதாயத்துக்கும் சரி ஒரு நல்ல ஒரு தலைவர்களாக அவங்க வரணும், நல்ல ஒரு பொறுப்புள்ளவங்களாக வரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த MSK JUNIORS ஆரம்பிச்சுக்கிறோம். திருப்பூர் மாவட்டம் ஃபுல்லாக இருக்கிற எல்லா பள்ளிவாசல்களையும் எப்படி சேவைக்குழு வேணுமோ அதே மாதிரி இந்த எம்எஸ்கே ஜூனியர்ஸும் ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்குது. இன்ஷால்லா இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் உங்கள் மஹல்லாவிலிருந்து ஒரு ரெண்டு பேர்த்த இந்த ஜூனியர்ஸுக்காக நீங்கள் கொடுக்கணும். அவங்களுடைய நம்பர்ஸை எங்களுக்கு அனுப்பிச்சு வைங்க. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமையும் மகரீபுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் மீட்டிங் நடக்கும். பெரிய பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எம்எஸ்கே எம்பவர்மெண்ட் சென்டரில் அந்த மீட்டிங் நடக்கும். அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.